வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புது த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டுங்க. இது பார்த்திங்கன்னா பெரம்பூர் பஸ் டெர்மினஸ் பக்கத்தில் வருதுங்க. பெரம்பூர் ஒரு பழைய டவுன் தான். நம்ம அதுக்கு அதிகமாக இன்ட்ரோடக்ஷனே தேவையில்லை. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு ஃபுல் டெவலப்மெண்ட்டு ஆன ஊர் தான் அது. பின்னி மில்ஸு, ரயில்வே ஸ்டாப்ஸு எல்லாமே வந்து அங்கே தான், அந்த சரௌண்டிங்கில் தான் இருப்பாங்க அதிகமாக. அதே மாதிரி சிம்சன் கம்பெனி இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்குது. அதனால் அதை சுற்றின எல்லாமே வந்து ஜமாலியா, பெரம்பூர், திருவிகா நகர், இந்த எல்லாத்துக்கும் சென்டராக பெரம்பூர் இருந்ததுங்க. அப்போ உங்களுக்கு சென்ட பெரம்பூரை பொறுத்த வரைக்கும் ஓல்டு டவுன் தான், நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது. அதே மாதிரி ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அது ஆல் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் நிற்கிற இடங்க. முக்கியமாக கேரளா ரூட்டு சைடு போகிற எல்லா ட்ரெயின்ஸும் இங்கே தான் நிற்கிது. அதுமே அதே மாதிரி மெட்ரோ ட்ரெயினும் வந்து இப்போ ஃபுல் ஸ்விங்கில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மூலக்கடையிலேருந்து ஆரம்பித்து, அது மாதாவரத்துலேருந்து ஆரம்பித்து மூலக்கடை வழியாக வந்து பெரம்பூருக்கு வந்து புரசவாக்கம் டச் பண்ணி அப்படியே உங்களுக்கு சோழிங்கநல்லூர் வரைக்கும் போயிடும். இப்போ நம்ம பார்க்குற ஃப்ளாட்டு வந்து ஒரு த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வருதுங்க, வெஸ்ட் ஃபேஸிங்கில். இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் பெரம்பூர் பஸ் டெர்மினஸ்லேருந்து நூறு மீட்டருக்குள்ளே வரும். எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜு, சிசிடிவி எல்லாமே இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குங்க. இந்த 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 ஃப்ளாட்டினுடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஃப்ளாட்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது நல்ல ப்ராப்பர்ட்டி இது. இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டில்ட் ப்ளஸ் ஃபோர் ஸ்ட்ரக்சருங்க. ஒரு ஃப்ளோரில் நாலு ஃப்ளாட் இருக்கும். மொத்தம் பதின பதினாறு ஃப்ளாட் வரும். இந்த ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா ஹால் தனியாக இருக்கும், டைனிங் தனியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிச்சன் பக்கத்தில் ஒரு பால்கனியும் இருக்குது. நல்ல வென்டிலேஷன் வரும் உங்களுக்கு. டைனிங் ஏரியாவில் நல்ல வென்டிலேஷன் கிடைக்கும். முக்கியமாக டைனிங் செப்பரேட்டாக இருக்கும். ஹாலில் இருந்து பார்த்தா உங்களுக்கு அதிகமாக தெரியாது. நல்ல ப்ரைவசி இருக்கும். அதே மாதிரி மூணு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட்டு, ரெண்டு பால்கனி வருதுங்க இந்த இந்த ஃப்ளாட்டுக்கு. இந்த ஃப்ளாட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும் ரஃப்லி. uds வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் வரும். அதே மாதிரி இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஞ்சு ஃப்ளாட் இருக்குங்க. அஞ்சு ஃப்ளாட்டில் வந்து ரெண்டு வந்து டூ பெட்ரூமு, ரெண்டுமே நார்த் ஃபேஸிங்கு. மற்றபடி த்ரீ பெட்ரூம் வந்து மூணு நம் மூணு மூணு நம்பர் இருக்குது. அதில் வந்து ரெண்டு வெஸ்ட் ஃபேஸிங்கு, ஒரு ஒன்று வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கு. இந்த ஃப்ளாட்டு ப்ரொமோட்டர் பர்டிகுலராக சொல்லணுன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காரு. நல்ல பில்டரு. ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு hundred and fifty fifth project, நூற்றி ஐம்பத்தஞ்சாவது ப்ராஜெக்ட்டு. ரீரா அப்ரூவ்டு, சிசிஎல்லாம் வாங்கிட்டார்.
இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷன் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. Ready to occupy condition. Painting work நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி லிஃப்ட் எரெக்ஷன் ஜாப் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா nine thousand rupees per square feet quote பண்ணுறாரு. அது போக உங்களுக்கு அம்யூனிட்டிஸ் சார்ஜஸ் ஆஸ் யூஷுவல் எல்லாமே வரும். கிட்டத்தட்ட ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் கிட்ட வருங்க இந்த த்ரீ பெட்ரூமு. டூ பெட்ரூமாக இருந்தால் ரெஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து சொல்கிறேன், ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து சொல்கிறேன். டூ பெட்ரூம்னா ஒன் பாயிண்ட் ஒன் க்ரோர் கிட்ட வரும். நல்ல ப்ராப்பர்ட்டி இது. நீங்கள் வந்து மார்க்கெட்டு எல்லாமே அம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த ஃப்ளாட்டை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.